அன்னை கற்றுத்தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி வித்யாலட்சுமி சிபிஎஸ்இ பள்ளியின் தமிழாசிரியர் நதியா. இன்று நாம் காண இருக்கும் தமிழ் பகுதி இலக்கணம். இலக்கணத்துல நம்ம பார்க்க போறது சொல். என்ன பார்க்க போறோம்? சொல். சொல் என்றால் என்ன? சொல் என்றால் ஓர் எழுத்து தனித்து வந்து பொருள் தரும், பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தருவது சொல் அப்படின்னு சொல்றோம். ஓர் எழுத்து தனித்து வந்தோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தருவது சொல் அப்படின்றோம். ஓர் எழுத்து அப்படின்னா தமிழ்ல மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்ல நாற்பத்தி இரண்டு எழுத்துக்கள் ஓர் எழுத்து சொற்கள். ஓர் எழுத்து சொற்கள் அப்படின்னா இப்போ ஈ, பூ, நீ, கோ, மை, இது எல்லாமே ஓர் எழுத்து சொற்கள். ஈ அப்படின்னா பூச்சி அப்படின்னு பொருள், பூ அப்படின்னா மலர், நீ அப்படின்னா முன்னிலையில இருக்கிறது, கோ அப்படின்னா அரசன், மை அப்படின்னா கண்மை. இந்த மாதிரி ஒரே எழுத்து தான், ஆனா பொருள் தந்துச்சுன்னா அது ஓர் எழுத்து சொல் அப்படி சொல்லுவோம். அது இல்லாம இரண்டு எழுத்துக்கள், இது ஒரு கா என்பது ஒரு எழுத்து, இல் என்பது ஒரு எழுத்து, இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ அல்லது மூன்று எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தருவது சொல் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த சொல் வந்து இலக்கண அடிப்படையிலையும் இலக்கிய அடிப்படையிலும் நான்கு வகையா பிரிக்கிறாங்க. ஆனா நம்ம இந்த பாடப்பகுதியை என்ன பார்க்க போறோம்னா இலக்கண அடிப்படையில பார்க்க போறோம். அது என்னன்னா இலக்கண அடிப்படையில சொற்களை நான்கு வகையா பிரிப்பாங்க. என்னென்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். என்னென்ன சொல்லுங்க? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். முதல்ல நம்ம பார்க்க போறது பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். என்னது? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். எடுத்துக்காட்டு பாரதியார். பாரதியார் ஒரு கவிஞர். ஆசிரியர், மாணவர், கண்ணன், முகிலன், கயல், இந்த மாதிரி ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். அதே போல பள்ளி, கண், காலை, மாலை, இந்த மாதிரி ஒரு ஒன்றன் பெயரை குறிப்பது தான் பெயர்ச்சொல். அடுத்து நம்ம பார்க்க போறது வினைச்சொல். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா குதித்தல், எழுதுதல், பாடுதல், ஓடுதல், இந்த மாதிரி ஒரு செயலை குறிக்கும் சொல்லை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்? வினைச்சொல் என்றோம். சொல்லுங்க, குதித்தல், எழுதுதல், பாடுதல், ஓடுதல், ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். அடுத்து நம்ம பார்க்க போறது இடைச்சொல். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல்.
அதாவது ஒரு பெயர் பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில வர சொல் இடைச்சொல் அப்படியும் சொல்லலாம். இதுல வந்து இடைச்சொற்கள் நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்ப நம்ம இரண்டு உதாரணம் பார்க்கலாம். உம், உம்முக்கு வந்து என்ன தா தந்தையும் தாயும். இப்போ தாய் தந்தை சென்றனர், இந்த வாக்கியம் வந்து நிறைவு பெறல. ஆனா தந்தையும் தாயும் சென்றனர், தந்தையும் தாயும் கோவிலுக்கு சென்றனர், இந்த மாதிரி தொடர் வந்து நிறைவு பெறுறதுக்கு இந்த இடைச்சொற்கள் மிகவும் முக்கியமா பயன்படுது. அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டு ஐ என்ற எழுத்தும் இடைச்சொற்கள்ல சார்ந்தது தான். திருக்குறளை இயற்றினார், திருவள்ளுவர் இயற்றினார் அப்படின்னா புரியாது. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இப்ப ஐ என்ற எழுத்து இங்க இணைஞ்சு வந்தாதான் அந்த தொடர் வந்து நிறைவு பெறும். அதனால இந்த மாதிரி எழுத்துக்கள் இடையில சார்ந்து இடையில வர்றதுனால இது இடைச்சொற்கள் அப்படி சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது உரிச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி சொல்வதுதான் உரிச்சொல். அதாவது எடுத்துக்காட்டு நகர், நகர் அப்படின்னு இருக்கு. ஆனா அதோட சிறப்புக்குனால மாநகரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மா என்ற எழுத்து வந்து நகரோட இணைஞ்சு வருது இல்லையா? அப்ப இந்த மா என்ற எழுத்து தான் உரிச்சொல். அடுத்த எடுத்துக்காட்டு சால. இப்ப வந்து மாணவர்கள் சத்தான உணவினை உண்பது ஆரோக்கியத்திற்கு சால சிறந்தது. சால சிறந்ததுன்னா மிகவும் சிறந்தது, ஆரோக்கியமான உணவை நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இந்த எடுத்துக்காட்டுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். நினைவு கூறலாம். இலக்கணம். இலக்கணத்துல நம்ம பார்த்தது என்ன? சொல். இந்த சொல் வந்து எத்தனை வகைப்படியம் எத்தனை வகைப்படும் சொன்னோம்? நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். அதுக்கு நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம். பாரி, பள்ளி, காலை, கண், படித்தல், இந்த மாதிரி வாக்கியங்கள் எல்லாம் பெயர் சொல்ல வரும். அடுத்து வினைச்சொல். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் அப்படின்னு பார்த்தோம். எடுத்துக்காட்டு வா, படி, எழுது, குதி, நட, இது எல்லாமே ஒரு செயலை குறிக்கிறதுனால இது வினைச்சொல் சொல்லும். அடுத்து இடைச்சொல். பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில வர சொல் இடைச்சொல் எடுத்து. அதுக்கு வந்து உம், மற்று, ஐ, இதெல்லாமே வந்து இடைச்சொல்ல வர எடுத்துக்காட்டுகள். அடுத்து உரிச்சொல். ஒரு பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் ஆஹ் உரிமையாக வரும் அல்லது அந்த பெயரை வந்து சிறப்பிச்சு கூறுறதுதான் உரிச்சொல் பார்த்தோம். எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம்? நகரம் பார்த்தோம், மாநகரம் பார்த்தோம். சிறந்தது, சால சிறந்தது பாருங்க, மாநகர், உருப்பசி, தவ முனிவர், இந்த மாதிரி பார்த்தோம். இந்த இலக்கண வகை சொற்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல அடுத்த ஒரு நல்ல காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.